ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்திருக்கின்றது. அதுவும் இரட்டிப்பு நற்செய்தியாக உன் கைகளில் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் உன் varahi உன்னை தேடி வந்து தருகின்ற வெற்றி வரத்தை நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் இடத்தில் கொடுக்கும். அதனால்தான் அம்மா இன்று உனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றேன். இந்த வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும் என்று. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது அனைத்தையுமே இந்த varahiயின் அருளால் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணரத் தொடங்குவாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று கட்டாயமாக உனக்கு புரிய வந்துவிடும். யாரும் இங்கே உன் வாழ்க்கையை வாழ வரவில்லை. இது உனக்கான வாழ்க்கை. அதை நீ மட்டும்தான் வாழ வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் இருந்து யாராலும் எதையும் தட்டி பறிக்க முடியாது. அப்படியே யாரும் அதற்கான முயற்சிகளை செய்தாலும் அவர்களிடத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு நாளும் பொய்க்காது, அம்மாவின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது என்பதனை உணர்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த எந்த ஒரு விஷயங்களை நிச்சயமாக விட்டுவிட மாட்டார்கள். தன்னால் முடியும் என்று அவர்கள் நம்புவார்கள். நம்மை பற்றி இருக்கின்றது என்று எண்ணி நிச்சயமாக அடுத்தடுத்து என்னவென்று அவர்கள் யோசிப்பார்கள். எவனையுமே இந்த வாழ்க்கையில் வெற்றி காகிதம் என்று எண்ணக்கூடாது. ஒரு நாள் அவன் பட்டமாக பறப்பான் என்பதனை மறந்து விடாதே. நீயும் அவனை அன்னார்ந்து பார்க்க வேண்டிய நிலை வரும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். கடந்த காலத்திலிருந்து உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தை நினைத்து உன்னுடைய கனவை தெளிவாக காண வேண்டும். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்த இன்றைய பொழுதை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இன்றைய சந்தோஷத்தை எக்காரணம் கொண்டும் தொலைத்துவிடக் கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் varahi உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த நொடி பொழுதில் உன்னை காப்பாற்ற வந்து விடுவாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எவ்வளவு தூரம்தான் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்று விடும் என்று சற்று சிந்தித்துப்பார். எவ்வளவு தூரம் அழைத்துச் சென்றாலும் உன்னுடைய உன் மனதில் இருக்கின்ற அழகை மட்டும் நீ இழந்து விடாதே. அதாவது உனக்குள் இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை நீ இழந்துவிடக்கூடாது. எல்லோரும் பிடிக்க வேண்டும் என்பதற்காக சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தால் போதும் என்று சொல்லி திமிர் கலந்த தன்மானத்தோடு இந்த வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். இதுதான் சூழ்நிலைகள் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதை எப்படி அனுசரித்து வாழ வேண்டும் என்பதில் தான் உன் திறமை இருக்கின்றது. நேசிக்கும் உறவுகளை ஒரு நாளும் தேடாதே. தொலைந்து போனால் கனவிலும் காயப்படுத்தாதே. அந்த தனிமையை மட்டும் நேசிக்க தொடங்கு. இதயம் உடையாமல் அழகாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா நன்மைகளையும் கொடுப்பது உன்னோடு இருக்கின்ற அந்த நல்ல உறவாக இருக்கும் பட்சத்தில் அந்த உறவில் நீ நிலை நிறுத்தி வைத்திருக்க வேண்டியது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. நீ யாரை எத்தனைதான் நேசித்தாலும் சரி, ஒரு பொழுதும் அவர்களின் சுதந்திரத்தில் தலையிட்டு விடக்கூடாது. அப்படி மட்டும் நீ தலையிட்டாய் ஆனால் உன்னிடத்திலிருந்து விலகிச் செல்லத்தான் அவர்கள் நினைப்பார்களே தவிர, ஏனென்றால் அன்பை விட சுதந்திரம் இங்கு மிகவும் முக்கியமானதுதான். நீ நினைத்ததை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம்தான் இங்கே பெரிதாக இருக்கின்றது. தவறு செய்தால் ஒரு நாளும் அதை மறைக்காதே. நிச்சயமாக என் குழந்தை, நீ சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது தெளிவான முடிவுகளை எப்பொழுதும் எடுக்க வேண்டும். நீ நினைத்தது போல் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு varahi சொல்லப் போகின்ற இந்த இரட்டிப்பு நற்செய்தி என்னவாக இருக்கப் போகிறது என்பதனை நீ மனதார தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நல்லபடியாக உன் கைகளில் ஒப்படைக்க உன் varahi உன்னை வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இதற்கு நான் தயாராக இருக்கும்பொழுது நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளால் அதனை ஒரு நாளும் விட்டுவிடாதே. எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்றது. எத்தனையோ சோதனைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்றது. வெறுப்பதை விட எதிலுமே ஒதுங்கி போவதுதான் நல்லது என்பதனை முதலில் புரிந்து அதை நேரத்தில் ஒதுங்கி போவதை விட மறந்து போவது மிகவும் நல்லது. மறந்து போவதை விட இன்னமும் நல்லது என்னவென்று கேட்டால் எதை பற்றியும் நினைக்காமல் இருப்பது இன்னமும் அதிகப்படியான நல்லது என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் சுற்றிலும் பார்த்து நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் எப்பேற்பட்டது என்று எதுவும் தெரியாதது போல நின்று விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொண்டு செயல்படுத்த தொடங்கு. என்னவாக இருந்தாலும் சரி, அதை உன் வாழ்க்கையில் அடைவதற்கு நீ உன்னால் அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டு நினைத்ததையெல்லாம் உன்னால் அடைந்துவிட முடியும் என்பது தான் உன்னுடைய தன்னம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, இன்று நீ இந்த வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு நல்ல செயல்களும் உனக்கான நல்ல பதிலை கொடுக்கும். இத்தனை நாளும் எத்தனை விஷயங்களை நீ செய்து செய்து கொண்டிருந்தாய், எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியது என்பதனை பொறுத்து நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு பலன்கள் உண்டு. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. எண்ணற்ற திருப்பங்களை கண்டு நீயே மனமகிழ்ச்சியை அடைத்தான் போகின்றாய். உன்னை இந்த வாழ்க்கையில் ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். உன்னுடைய துன்பத்தை காண துடித்தவர்கள் முன்னிலையில் உன்னுடைய வெற்றியை நீ பரிசாக கொடுக்கப் போகின்றாய். உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் ஒப்படைக்க நான் நினைக்கின்ற என்னுடைய விஷயங்கள், நான் நினைக்கின்ற என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் முழுமையாக மாறிவிடத்தான் போகின்றது. நல்ல நேரத்தை எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு அதை கொடுப்பதுதான் இந்த varahiயின் முக்கியமான கடமை. என்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் நான் தவற மாட்டேன். அதை உனக்கு கொடுக்காமலும் நான் சென்று விட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, நீ உன்னுடைய சந்தோஷத்தை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்கின்ற மகிழ்ச்சியோடு உன்னுடைய நாளை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். நேற்று வெற்றி கிடைக்கவில்லை என்பதற்காக இன்றும் கிடைக்காது என்று நீயாக முடிவெடுக்காதே. உனக்கான முடிவை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில்தான் நான் இருக்கின்றேன். அதை சரியாக கொடுப்பேன் என்று நீ என்னை நம்புவாயானால் நீ நிச்சயமாக சரியான தீர்வை பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்வாய். varahiயின் அன்பு இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். என என் varahiயின் அன்பு நீ கேட்ட உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் தயாராக இருக்கின்றேன். நீ கேட்ட மனநிறைவான சூழ்நிலையை உன்னிடத்தில் கொடுக்க இந்த varahi நான் தெளிவாக நிற்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் முகத்தில் சிறு புன்னகையோடு இரு. இந்த புன்னகை உன்னை வாழ வைக்கும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்றும் நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்றும் என்ன நடந்தாலும் அதில் நீ உனக்கானது பெற்றுக்கொள்வாய். வேறு எங்கும் என் குழந்தை நீ அலைய மாட்டாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.